வணக்கம். இன்னைக்கு நாம அல்லி வெப் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம் ட்ரைபார் ஃபவுண்டர் இல்லையா?
அதேதான். நீங்க ஷேர் பண்ணின தகவல் படி, குறிப்பா ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல அவங்க சொன்னதை வச்சு இந்த இருநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லியன் டாலர் பிசினஸ் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம்.
சரி.
ஆனா வெறும் வெற்றி கதை மட்டும் இல்ல, அதுக்கு பின்னால இருந்த சில ஹம், சிக்கலான விஷயங்களையும் நாம அலச போறோம்.
ஆமா, அதுதான் முக்கியம். ஏன்னா வெற்றிங்கிறது பார்க்க பளபளப்பா இருந்தாலும் அதுக்குள்ள நிறைய சவால்கள், கஷ்டங்கள், அப்புறம் கத்துக்கிட்ட பாடங்கள்லாம் இருக்கு.
கரெக்ட். நீங்க ஒரு பிசினஸ் பண்றவரா இருக்கலாம், இல்ல புதுசா கத்துக்க ஆர்வமா இருக்கலாம். இந்த உரையாடல் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அல்லி வெப் அனுபவத்துல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல அவங்களே அவங்கள ஒரு எதிர்பாராத தொழிலதிபர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அவங்க வந்து பெரிய கனவோட ஆரம்பிக்கல இருக்கு. அதான் ஒரு சின்ன mobile hair blow out service, ஒரு வேன்ல போய் வீடு வீடா பண்ணிருக்காங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிறத விட ஏதோ செய்யணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுவே ஒரு பெரிய பாடம் இல்ல? பெரிய வெற்றிகள் கூட இப்படி சின்னதா நேர்மையா ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. அவங்க வந்து வெறும் சர்வீஸ் மட்டும் பண்ணல, ஆரம்பத்துல இருந்தே கஸ்டமர்ஸ் கிட்ட பேசியிருக்காங்க, ஃபீட்பேக் கேட்டிருக்காங்க.
ஓ, எப்படி?
சும்மா நல்லா இருக்கான்னு இல்ல, என்ன பிடிக்கல, இதை எப்படி மாத்தலாம், உங்களுக்கு என்ன தேவை, இப்படி கேட்டு கேட்டு தான் அந்த பிசினஸ டெவலப் பண்ணிருக்காங்க.
அப்போ அந்த ஐடியாவை டெஸ்ட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் முக்கியம்.
எக்ஸாக்ட்லி. அதுதான் டிரைபார்க்கு அடித்தளமா இருந்திருக்கு.
இங்க தான் விஷயம் இன்னும் சூடாகுது. அல்லி வந்து அவங்களோட உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன் இன்ட்யூஷன் மேல பயங்கர நம்பிக்கை வச்சிருந்தாங்களாம்.
அப்படியா?
ஆமா, நம்புவீங்களா? அவங்க கம்பெனி இருநூத்தி ஐம்பது மில்லியனுக்கு போகும்னு ஆரம்பத்திலேயே கணிச்சிருக்காங்க. எப்படி இது?
ம் இது ஒரு முக்கியமான கேள்வி. அல்லியே இத பத்தி சொல்றாங்க. இன்ட்யூஷன்ங்கிறது பவர்ஃபுல் தான், ஆனா அதுக்கும் சும்மா கற்பனை பண்றதுக்கும் டெலியூஷன் ஒரு நூல் அளவு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ, எப்படி அதை வேறுபடுத்துறது?
அந்த வார்னிங் சைன்ஸ், அதாவது எச்சரிக்கை அறிகுறிகள், ரெட் ஃபிளாக்ஸ், ஏதோ தப்பா படுது, இது சரியில்லைன்னு தோணும் போது அதை கவனிக்காம பரவாயில்ல பாத்துக்கலாம்னு போறதுதான் ஆபத்துங்கிறாங்க.
சரி சரி.
அவங்க பண்ண தப்புகள், தப்பான பார்ட்னர்ஷிப்ஸ், இதுலெல்லாம் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்திருக்கு. ஆனா அப்போ அத கண்டுக்கலையாம். நம்ம உடம்பே சில சமயம் சொல்லும் இல்லையா, இது சரியில்லைன்னு, அத கேட்கணுங்கிறாங்க.
ஆமா, அந்த கட் ஃபீலிங்னு சொல்றது.
அதேதான். அது வெறும் கற்பனை இல்ல, அது ஒரு டேட்டா பாயிண்ட் மாதிரி.
இன்ட்யூஷனை கேக்குற மாதிரி மத்தவங்க சொல்றதையும் கேட்கணும் இல்லையா? அதுவும் கஷ்டமான ஃபீட்பேக்கா இருந்தா கூட.
ரொம்ப முக்கியம். அல்லிக்கு அப்படி ஒரு அனுபவம் அவங்க சகோதரரே சொல்லியிருக்காரு.
என்னன்னு?
மக்கள் உன்னை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு. அவங்களுக்கு அது பெரிய ஷாக்கு. நான் நல்லாதானே பழகுறேன், ஏன் பயப்படணும்னு கேட்டிருக்காங்க.
ஓ,
ஆனா அதை ஏத்துக்கிட்டு யோசிச்சு பார்த்தது அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கு. சில சமயம் அதிகாரம் வந்தா நம்மள அறியாமலே மத்தவங்கள பயமுறுத்தலாம். அந்த ஃபீட்பேக் ஒரு கிஃப்ட் மாதிரி.
ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம், இந்த பெரிய பிசினஸ் வெற்றிக்கு அவங்க கொடுத்த விலை கொஞ்சம் ஜாஸ்தி போல.
ஆமா, அதுதான் அந்த சிக்கலான நிஜம். ஒரு பக்கம் ஷார்க் டேங்க் மாதிரி ஷோக்கள்ல வர்றது, பத்திரிக்கை அட்டப்படம்னு புகழ்.
ம்.
இன்னொரு பக்கம் பர்சனல் லைஃப்ல பார்த்தா ரெண்டு விவாகரத்து, மகனுக்கு போதைப் பொருள் மீட்பு சிகிச்சைன்னு பயங்கர போராட்டங்கள்.
அப்பா.
நிஜம்தான். அவங்களே சொல்றாங்க, வெற்றி, காதல், சுயமதிப்பு இது மூணையும் பேலன்ஸ் பண்றது அவ்ளோ சுலபம் இல்லைன்னு. ஒரு கட்டத்துல பிசினஸ்ல தொலைஞ்சு போயிருக்காங்க. அப்புறம் உறவுகள்ல சிக்கல்.
அப்போ அந்த புகழ் வெளிச்சத்துக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் பெரிய கேப் இருந்திருக்கு.
ஆமா, வெற்றிங்கிறது மேலோட்டமா பாக்குற மாதிரி இல்ல, அதுக்கு கீழே இந்த மாதிரி வலிகளும் குழப்பங்களும் இருக்குன்னு அவங்க கதை நமக்கு காத்துது.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்ன? சுய விழிப்புணர்வு, அப்புறம் கஷ்டமான அனுபவத்திலிருந்து கத்துக்கிறது, இதுதானா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. வெற்றிங்கிறது இலக்கு அடையிறது மட்டும் இல்ல, அந்த வழியில வர்ற தப்பு, தோல்வி, கஷ்டமான ஃபீட்பேக், பர்சனல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நேர்மையா ஏத்துக்கிட்டு கத்துக்கிற மனசோட எதிர்கொள்ளணும்.
அல்லி சொல்ற மாதிரி அப்போ வலிக்கிற விஷயங்கள் கூட பின்னால பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச பரிசா பாடமா மாறும்னு சொல்றாங்க. சுய விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம்.
கரெக்ட். அவங்க கதை வந்து அந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற சிக்கலான நிஜங்களை ஏத்துக்க சொல்லி அதுல இருந்து வளர நமக்கு ஒரு தூண்டுதலா இருக்கு.
சரி.
இது உங்களுக்கும் ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க பார்வையில உண்மையான வெற்றினா என்ன? அந்த வெற்றிக்கு நீங்க எந்த மாதிரி சிக்கலான நிஜங்களை, சவால்களை சந்திக்க தயாரா இருக்கீங்க? யோசிங்க.